ஹலோ வீவர்ஸ், chinna marumagal new promo. சேதுவை காப்பாற்றணும்னு சொல்லி தமிழ்செல்வி காட்டுக்குள்ளே போயிருப்பாங்க. ஆனால் சரியான நேரத்தில் தமிழ்செல்வி வந்து சேது காப்பாற்றிடுறாங்க. தமிழ்செல்வி, எதுக்காக நீ காட்டுக்குள்ளே வந்த? இது ரொம்ப மோசமான ஒரு காடு. என்ன சேது உங்களுக்கு இப்படி ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நீ ஃபஸ்ட்டு வா அப்படின்ட்டு அந்த யானைக்கிட்ட இருந்து தமிழ்செல்வியை காப்பாற்றுறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா தீயை வந்து யானை முன்னாடி போட்டுட்டு அங்கேருந்து அவங்க ஓடி போயிடுவாங்க. காட்டுக்குள்ளார தமிழ்செல்வி போயிருக்கா. என்னாச்சு ஏதாச்சும் ஒன்றும் தெரியலன்ட்டு சேதுவுடைய அப்பா ஒரு பக்கம் ரொம்ப கவலையோடு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நீங்கள் கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க? இல்லை ஒன்று போனால் ஒன்று, இது நடக்கிற விஷயத்த பார்த்தா உண்மையிலேயே ரொம்ப கவலையாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்புறம் சேதுவும் தமிழ்செல்வி காட்டுக்குள்ளார இருந்து நல்லபடியாக வராங்க. சேது வந்துட்டு அப்பா ரெண்டு பேரும் நல்லபடியாக வந்துட்டீங்க, உன்னை யாரும்மா காட்டுக்குள்ளே போக சொன்னதுன்ட்டு சேதுவுடைய அப்பா சொல்லிட்டு இருக்காங்க. எப்படியும் நல்லபடியாக வந்துட்டீங்கன்னு வாங்க. அப்பா அங்கே இருக்கிற அந்த சாமியார் இருந்துட்டு சரி நீ எடுத்துட்டு வந்து அந்த கற்பூரையும் அந்த இலத்தையும் போய் வெய்யன்றாங்க. இலையை வச்சுட்டு சரி அந்த கற்பூரத்தை ஏற்று அது நல்லா தீபம் மாதிரி எரிஞ்சிச்சுன்னா உனக்கு கண்டிப்பாக பெண் குழந்தை உன் அம்மாவே வந்து பொறுப்பாங்கன்னு வாங்க. நான் கர்ப்பமாக இருந்தால் தானே அது நடக்கிறதுக்குன்னு தமிழ்செல்வி நினைப்பாங்க. ஆனால் அந்த கற்பூரம் பார்த்தீங்கன்னா எரியும். தமிழ்செல்வி அதை பார்த்து ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த